காவு வாங்குகிறதா Kanthara? இந்த Kanthara படப்பிடிப்புல நடக்கக்கூடிய ஒரு ஒரு சேதங்களும் உண்மையாவே சாமியால தான் நடக்குதா, பின்னாடி வேற எதுவும் ஆசாமிகள் வேலை பார்க்குறாங்களா? ரிஷப் ஷெட்டி இந்த படத்தை அக்டோபர்ல ரிலீஸ் பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு ப்ராமிஸ் கொடுத்தாரு. இங்க தான் ஆரம்பிக்குது அடுத்த பிரச்சனை. அடுத்தடுத்து நடக்கக்கூடிய இந்த ஆக்சிடென்ட்ஸா இருக்கட்டும், இது எல்லாமே உண்மையாகவே சாமி தான் பண்ணுதா? சாமியை நம்பாதவர்கள் இப்போ ஒரு சர்ச்சை எழுப்பியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
எண்ண நினைப்பதை எல்லோர்க்கும் சொல்லும் மாலை முரசு வாழ்கவே.
காவு வாங்குகிறதா Kanthara? இந்த ஒரு வார்த்தை தான் சோசியல் மீடியால இப்போ ரொம்ப ட்ரெண்டாகவும் ரொம்ப அதிர்ச்சியாகவும் போயிட்டு இருக்க ஒரு டேக்லைன் கூட சொல்லலாம். ஆப்வியஸாக நீங்கள் தம்ப்நெயில் பார்த்த உடனே உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இந்த வீடியோவில் Kanthara பார்ட் டூல நடிக்கிறது கமிட் ஆகி நடிச்சிட்டு இருந்த மூணு நடிகர்கள் இறந்து போனதை பற்றியும், இப்போ அண்மையில் ரிஷப் ஷெட்டி ஷூட்டிங் போகும்போது அந்த போட் ஆக்சிடென்ட் ஆன ஒரு விஷயத்தை பற்றியும், இது மட்டும் இல்லாமல் இந்த Kanthara பார்ட் டூல இதுக்கு முன்னாடியே ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கு, அது இப்போதான் அண்மையில் தெரிய வருது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி பேச போகிறோம். இப்போ அண்மையில் ஒரு சர்ச்சை கிளம்பியிருக்கு. உண்மையாகவே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த Kanthara படப்பிடிப்புல நடக்கக்கூடிய ஒரு ஒரு சேதங்களும் உண்மையாகவே சாமியால தான் நடக்குதா, இல்லை இதுக்கு பின்னாடி வேற எதுவும் ஆசாமிகள் வேலை பார்க்குறாங்களா அப்படின்னு சொல்லி ஒரு சர்ச்சை கல கலந்த சந்தேகமும் எழுந்திருக்கு. அது என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்ப்போம். முதல்ல Kantara பார்ட் டூ அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன டிஸ்கிரிப்ஷன் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். Kantara பார்ட் ஒன் வெறும் பதினாறு கோடி ரூபாய் பட்ஜெட் போட்டு எடுக்கப்பட்ட ஒரு படம் நானூற்றம்பது கோடி ரூபாய் வசூல் பண்ணும் அப்படிங்கிறது அப்போ அந்த ஹோம்பல் ஃபிலிம்ஸுக்காக இருக்கட்டும், அதுக்கப்புறம் ரிஷப் ஷெட்டிக்காக இருக்கட்டும் தெரியவே தெரியாது. அது வந்து மிகப்பெரிய சக்ஸஸான ஒரு படம். அதுவும் குறிப்பாக தமிழில் அதிக அளவில் கொண்டாடப்பட்ட ஒரு படம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதனாலேயே இந்த ஆகா இவ்வளோ நம்ம சம்பாரிச்சிட்டோம் அப்படிங்கிறதுனாலயா, இல்லை இந்த படத்துக்கு இருந்த வரவேற்புனாலையா தெரியல, இந்த படத்துக்கு நம்ம ஒரு சீக்வல் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Kanthara பாகம் இரண்டு அப்படின்னு சொல்லி ஒன்று எடுக்கிறாங்க. ஸோ இந்த Kanthara பாகம் இரண்டு எடுக்கிறதுல என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை தொடக்கமே ஒரு பிரச்சனையாக சொல்லப்படுது. என்னன்னா, இந்த Kanthara ஒரு சாமி கலந்த கதை அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது வந்து ஒரு பழங்குடி மக்களோட உரிமைக்காக எடுக்கப்பட்ட படமாக இருந்தாலும் அதில் ஒரு ஆன்மீகம் கலந்தது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆப்வியஸாக வராகியம்மனை அதில் வந்து மிக பிரதிபலிப்பாக காட்டியிருப்பாங்க. அப்போ இந்த படத்தோட பார்ட் டூ எடுக்கிறதுக்கு முன்னாடியே இந்த சாமிகிட்ட உத்தரவு கேட்கப்பட்டதாகவும் ஒரு கதை உள்ள சொல்லப்படுது. என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து வராகி ரூபம் வராகி அம்மனை பற்றி நாங்கள் ஒரு படம் எடுத்துட்டோம், இது சார்ந்து ஒரு நில உரிமை அரசியலையும் பேசியிருக்கோம், இந்த படத்தை நாங்கள் வந்து பார்ட் டூ எடுக்க போகிறோம் அப்படின்ற பட்சத்தில் சாமி அழைச்சி உத்தரவு கேட்பாங்களே, இப்போ நம்ம ஊர் சைடுலாம் கேட்பாங்க, அதாவது பூ போட்டு பார்க்கறது, துண்ணூறு போட்டு பார்க்கறது, சாமி அழைச்சி உத்தரவு கேட்கறதுலாம் சொல்லுவாங்க. விபூதி குங்குமத்தை போடுவாங்க, அதில் விபூதி வந்து அதுக்கு ஒரு ரிசல்ட்டும், குங்குமம் வந்து அதுக்கு ஒரு ரிசல்ட்டுன்னு சொல்லுவாங்க. அதே நேரம் பார்த்தீங்கன்னா படம் எடுக்கலாமா வேணாமா, எடு எடுக்கக்கூடாதுன்னு ரெண்டு சீட்டை எழுதி போட்டு ஒரு சின்ன குழந்தைய விட்டு இல்லைன்னா சாமி ஆடி அதை எடுக்கிற ஒன்று இருக்கும். இது மட்டும் இல்லாமல் சாமி அழைச்சி சாமி ஆடுவாங்கல்ல, அவங்க கிட்ட கேட்குற பெர்மிஷன்லாம் இருக்கும். இது மாதிரி Kanthara பார்ட் டூ எடுக்கலாமான்னு சொல்லி வாராகி அம்மன்ட்ட உத்தரவு கேட்டப்ப எடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு உத்தரவு வந்ததாக சொல்லப்படுது. ஆனால் அதையும் மீறி நம்ம பரிகாரம் பண்ணிக்கலாங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இவங்க மைண்டில் ஓடிஞ்சான்னு தெரில, இவங்க வந்து Kantara பார்ட் டூ அந்த உத்தரவை மீறி எடுக்க ஆரம்பிச்சதாகவும் உள்ள வந்து ஒரு தகவல் சொல்லப்படுது. இதனாலயா என்னன்னு தெரில, உள்ள அடுத்தடுத்து நடக்கக்கூடிய ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவங்கள் தான். முதல் சம்பவம், முதல் உயிரிழப்புன்னு கூட சொல்லலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த மே ஏழாம் தேதி அன்னைக்கு இந்த படத்துல துணை நடிகராக நடிச்சிட்டு இருக்கக்கூடிய எம் எஃப் கபில் அவர்கள் உயிரிழக்கிறார். என்ன அப்படின்னா, அந்த படப்பிடிப்பு முடிஞ்சதுக்கு அப்புறமா, அதாவது படப்பிடிப்புக்கு இடைவேளைன்னு ஒன்று இருக்கும், அந்த இடைவேளையில போய் என்ன பண்றாருன்னா பக்கத்துல இருக்க சௌஃபர்னிகா அப்படிங்கிற ஒரு ஆற்றுல போய் குளிக்கிறாரு. நல்ல ஒரு ஃப்ரீக்காக இருக்கக்கூடிய ஒரு பர்சன் தான். இதுக்கு முன்னாடி எவ்வளவோ ஆற்றுல குளிச்சிருக்காரு, ஸ்விம்மிங் பூலில் குளிச்சிருக்காரு. ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு பர்சன் சௌஃபர்னிகா ஆற்றுல குளிச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு நீரில் மூழ்கி உயிரிழந்து போறார். மூச்சு திணறி உயிரிழக்கிறாரு. இது அந்த டீமுக்கு மிகப்பெரிய ஷாக்காக இருக்குது. ஷாக் மீன்ஸ் என்னன்னா, அது முதல் மரணன்றப்போ ஐயோ என்ன ஷூட்டிங்கில் இருக்கும் இறந்து போயிட்டாருன்னு சொல்லி அதுக்கான ரெஸ்பான்சிபிள்னு ஒன்று இருக்கும். ஒன்று மனிதாபிமானமாக இறந்து போயிட்டாருன்னு அவர் இழப்பாக பார்த்தாலுமே இந்த படத்தில் நடிச்சுட்டு இருக்கும்போது இறந்து போயிட்டாருங்கிற ஒரு அதிர்ச்சி. ஒரு அதாவது மே ஏழாம் தேதி அவர் இறந்து அடுத்து மே பன்னெண்டாம் தேதி அடுத்த ஒரு அஞ்சு நாள்லேயே பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து ஒரு மரணம் நடக்குது. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா ராகேஷ் பூஜாரி அப்படிங்கிற ஒருத்தவர் தான். அவர் என்ன பண்றாரு, அந்த Kanthara படம் நடிச்சு முடிச்சுட்டு அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து அவரோட ஃப்ரெண்டோட மெகந்தி ஃபங்க்ஷனுக்கு போறாரு. கல்யாணத்தில் மெகந்தி ஃபங்க்ஷன் நடக்கும் தெரியுமா? ஸோ உடுப்பி அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் அவர் ஒரு மெகந்தி ஃபங்க்ஷன் போறாரு. ஃபங்க்ஷன்லாம் அட்டன் பண்ணிட்டு ஜாலியாக பசங்களோட வைப்ல என்ன பண்றாருன்னா டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு. ஒரு கட்டத்தில் திடீர்னு டான்ஸ் ஆடிட்டு இருக்கும் மயங்கி விழுகிறாரு. மயங்கி விழுந்து ஒரு ஹாஸ்பிட்டலில் சேர்க்க போறப்ப தான் சொல்றாங்க இவர் ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டாரு, கார்டியாக் அரெஸ்ட் அப்படின்ற ஒரு வார்த்தையும் வருது. அப்போ இந்த படக்குழுவுக்கு இன்னும் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுக்குது. என்னடா இப்போதான் வந்து எம் எஃப் கபில் இருந்தார், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ராகேஷ் பூஜாரி இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான எப்படி சொல்ற அதிர்ச்சி கலந்த ஒரு ஆச்சரியமாகவும் இருக்கு. இது வந்து என்னது, ஆல்ரெடி சாமி உத்தரவு வேற எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிடுச்சு, அதை மீதி எடுக்கிறனால நமக்கு இந்த ஒரு விஷயம் வருதா, அந்த சம்பவம் நடக்குதா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்கும்போது அடுத்ததாக ஒரு மரணம் நக நிகழுது. அது எப்போன்னு பார்த்தீங்கன்னா மே அதாவது மே பன்னெண்டு அங்கே அப்படின்னா அப்படியே ஒரு மாதம் கழி ஜூன் பதிமூணு அன்னைக்கு அடுத்த மரணம் நடக்குது. அது வேற யாரும் இல்லை, அவரும் இந்த Kanthara படத்துல முக்கியமான ரோல்ல நடிக்கக்கூடிய கலாபவன் நிஜு அப்படிங்கிறவர் தான். இவர் ஒரு ஃபேமஸான மிமிக்ரி ஆர்டிஸ்ட் இன் கேரளா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அதாவது கிட்டத்தட்ட லாஸ்ட் ஒரு ஒரு டிகேட்டா ஒரு பத்து வருடங்களுக்கு மேலாகவே சினிமாவில் ரொம்ப ஆக்டிவாக இருக்கக்கூடிய பர்சன். இவர் என்ன பண்றாரு அப்படின்னா அந்த படத்துல நடிச்சிட்டு அந்த ஓய்வில் இருக்கும்போது திடீர்னு ஹார்ட் அட்டாக்ல இருக்காரு. கிட்டத்தட்ட லிட்ரலி it's also ஒரு கார்டியாக் அரெஸ்ட் தான். எப்படி அவர் ஆற்றுல மூழ்கி இறந்தாரோ அது ஒரு மூச்சடைப்பு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நான் ராகேஷ் பூஜாரிக்கு நடந்ததும் ஒரு வித மூச்சடைப்பு தான். அதுக்கப்புறமா இவருக்கு நடந்ததும் ஒரு மூச்சடைப்பு தான். இது மாரடைப்புன்னு சொன்னாலும் மூச்சு திணறலால் ஏற்பட்ட மரணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்றாங்க. Kanthara படத்துல கமிட் ஆகி நடிச்சிட்டு இருக்கக்கூடிய மூணு முக்கியமான ஆக்டர்ஸ் அடுத்தடுத்து இறந்தது அந்த டீமுக்கு பெரிய சந்தேகத்தையும் கொடுத்துருக்கு, ரொம்ப அதிர்ச்சியும் கொடுத்துருக்கு. இந்த படத்தை அடுத்து எடுப்போமா வேணாமா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க நிலைமையில ரிஷப் ஷெட்டி இந்த படத்தை அக்டோபர்ல ரிலீஸ் பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு ப்ராமிஸ் கொடுத்தாரு. இந்த படத்தை கண்டிப்பா நான் எடுத்து ரிலீஸ் பண்ணியே தீர்வேன், இவ்வளோ தடைகளை தாண்டி நான் எடுத்தே ஆகணுன்ற ஒரு பட்சத்துல அவர் முழு மூச்சோட படத்தை வந்து எடுக்க ஆரம்பிச்சு அதுக்கான நடிக்க ஆரம்பிச்சிருக்காருல. இங்கே தான் ஆரம்பிக்குது அடுத்த பிரச்சனை. அந்த பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் இந்த Kanthara பார்ட் டூக்கான ஷூட்டிங் போயிருக்கு. Karnataka மாநிலம் தீர்த்தஹள்ளியில் இருக்கக்கூடிய மானி அப்படிங்கிற ஒரு டேம். இந்த டேம்ல வந்து வாட்டர் சீக்வன்ஸ் ஏதோ இருந்திருக்கும் போல, அதனால என்ன பண்றாங்க, ஒரு ஷூட் எடுக்கிறதுக்காண்டி முப்பது பேர் கொண்ட ஒரு டீமோட போட்ல பயணம் பண்ணிட்டு இருக்காங்க. நல்லா போயிட்டு இருந்த போட் திடீர்னு கவுந்துருக்கு. திடீர்னு கவுந்து முப்பது பேருமே தண்ணியில மூழ்க ஆரம்பிச்சிருக்காங்க. மூழ்க ஆரம்பிச்சோன்னா ஒரு பக்கம் பயம் எல்லாருக்குமே இருக்கும்ல. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அடுத்தடுத்து இது மாதிரியான துரதிருஷ்டமான விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. அப்போ சாமியும் வந்து வேணாங்கிற ஒரு உத்தரவும் கொடுத்துருக்கு, நம்ம அதை மீறியும் பண்ணிட்டு இருக்கோம். அப்போ நம்ம சேஃப்டி ப்ரிகாஷனோட போகணும் அப்படின்ற பட்சத்தில் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா சேஃப்டி ப்ரிகாஷன் டீம் ஒருத்தவங்க, அதாவது அவசர மீட்பு படையை வச்சுக்கிட்டு தான் அவங்க முப்பது பேர் வந்து பயணம் பண்ணியிருக்காங்க ஒரு படகுல.
அந்த முப்பது பேர் உள்ள படகு கவிழ்ந்தோன்னே இவங்க எல்லாம் தண்ணியில் தத்தளிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. கத்தி ஐயோ அம்மான்னு அலற ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்க அலற ஆரம்பிச்சோன்னே என்ன பண்ணியிருக்காங்க, அந்த அவசர மீட்பு படை உடனே வந்து இவங்க முப்பது பேருமே மீட்டு வந்துட்டாங்க. பாதி பேர் நீச்சல் அடிச்சும் கரைக்கு வந்துட்டாங்க. அதிர்ஷ்டவசமாக அவங்களோட உயிருக்கு எந்த சேதமும் இல்லை. ஆனால் பொருள் சேதம், கொண்டு போன அந்த போட்டில் கொண்டு போன எல்லா எக்யூப்மெண்ட்ஸுமே தண்ணியில் மூழ்கி இருக்கு. பாதி மூழ்கினதை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அது பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட எல்லா கேமரா அதோட மினிமம் பட்ஜெட்டே முப்பது லட்சத்துலேருந்து ஆரம்பிச்சிருக்கு. முப்பது லட்சத்துலேருந்து விலை உயர்ந்த அனைத்து உபகரணங்களுமே பார்த்தீங்க அப்படின்னா நீரில் மூழ்கி சேதாரம் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட இது வந்து ஏதோ நீ வந்து சேஃப்டி ப்ரிகாஷனோட வந்ததுனால வெறும் பொருளோட போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு வார்னிங்காக எடுத்துக்கிறதா அப்படிங்கிறது கூட தெரில. சரி, ஓகே, ஒரு போட் ஆக்சிடென்ட் அப்படிங்கிறது இது ஓகே அப்படின்ற ஒரு விஷயமா அவங்க இருந்தாலுமே இதையும் அவங்க ஒரு தடங்களாக தான் பார்க்குறாங்க. இது என்னடா இது இப்படி நடக்குது, அப்போ இந்த படத்தை ட்ரா பண்ணிடலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கப்போ இப்போ ஒரு விஷயம் வெளில வந்திருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடியே காந்தாரா பார்ட் டூ படப்பிடிப்பு தளத்துக்காக ஏற்பட்ட ஒரு விபத்து. Karnataka மாநிலத்தில் கொல்லூர் அப்படிங்கிற பிளேஸில் காந்தாரா பார்ட் டூக்கு ஒரு சீக்வன்ஸ் எடுக்கிறதா இருந்திருக்கு. அப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஜூனியர் ஆர்டிஸ்ட் வச்சு எடுக்கக்கூடிய ஒரு சீனாக தான் இது இருந்திருக்கு. அதனால ஜூனியர் ஆர்டிஸ்ட்டை ஏற்றிட்டு வர்ற அந்த ஒரு வேன் வந்து வர வழியிலே கவுந்துருக்கு, கொல்லூருக்கு வர வழியிலே கவுந்துருக்கு. அதிர்ஷ்டவசமாக அன்னைக்கும் ஜூனியர் ஆர்டிஸ்ட்டுக்கு எந்த அடியும் படலை, அவங்க எல்லாருமே உயிர் பொழைச்சிருக்காங்க. அப்படின்ற பட்சத்தில் இதையும் ரொம்ப நாளாக வெளியில் தெரியாமலா இல்லை வெளியில் அதிகம் நியூஸ் போடாமலா இந்த ஒரு விஷயமும் மறைஞ்சே கிடந்திருக்கு. அப்போ ஆரம்பிச்சு பாருங்க, ஜூனியர் ஆர்டிஸ்ட் ஏற்றி வந்த வேனு கவுந்து ஜூனியர் ஆர்டிஸ்ட்டுக்கு எதுவும் ஆகலை. அதே நேரம் நேற்று போட்டு கவுந்து நேற்று யாருக்கும் எதுவும் ஆகலை, எக்யூப்மெண்ட்ஸ் போயிடுச்சு. ஆனால் அந்த படத்தில் நடித்த மூணு ஆக்டர்ஸ் இறந்துருக்காங்க. ஒருவேளை இவங்கெல்லாம் என்ன பாவம் பண்ணாங்க, இல்லை உங்களுக்கு எதுவும் தெரியாது, அதனால ஜூனியர் ஆர்டிஸ்ட்டையோ இந்த படகுல வர டெக்னீஷியன்ஸோ நம்ம ஒன்றும் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவு சாமிக்கு இருக்கா, இல்லை இந்த படத்தில் நடித்து இறந்து போன இந்த மூணு பேருக்கு பின்னாடி என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்குது, அவங்களுக்கு அடுத்தடுத்து ஹார்ட் அட்டாக்ல மூச்சடைப்பில் இறந்ததுனால அவங்களுக்கு மெடிக்கல் கண்டிஷன் அந்த மாதிரி வீக்காக இருந்ததா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தையும் பார்க்க வேண்டியது இருக்குது. சரி, இதெல்லாம் வந்து நியூஸ் அப்படின்னு எடுத்துப்போமே. இதுக்கு பின்னாடி சர்ச்சை கலந்த சந்தேகம் எழுந்திருக்கு அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொன்னல, அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தடுத்து இந்த மரணங்களாக இருக்கட்டும், அடுத்தடுத்து நடக்கக்கூடிய இந்த ஆக்சிடென்ட்ஸாக இருக்கட்டும், இது எல்லாமே உண்மையாகவே சாமி தான் பண்ணுதா அப்படிங்கிற கேள்வியும் சாமியை நம்பாதவர்கள் இப்போ ஒரு சர்ச்சை எழுப்பியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை இந்த படத்து மேலே ஒரு அட்டென்ஷன் வர்றதுக்காண்டி, ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் சொல்லுவோம் தெரியுமா, ஸோ அதுக்காக இதை பண்ணுறாங்களா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை எடுத்து வைக்கிறாங்க. இது மனிதாபிமானமாக பார்த்தோன்னா அப்படி என்னன்னா ஒரு மூணு பேர் உயிரை கொடுத்து ஒரு முப்பது பேரோட உயிரை பணைய வச்சு ஜூனியர் ஆர்டிஸ்டோட உயிரை பணைய வச்சு இப்படி ஒரு அட்டென்ஷன் கிரியேஷன் பண்ணுற அளவுக்கு அந்த டீமும் அவங்களும் அப்படிப்பட்ட ஆட்களே கிடையாது. ஒருவேளை இருக்குமோன்ற சந்தேகத்தை அவங்க எழுப்பியிருக்காங்க. இது வந்து நிறைய பேருக்கு இடமும் கொடுக்குது. ஏன்னா பாசிட்டிவ் ப பரவுறதை தாண்டி நெகட்டிவ் அதிகமாக பரவும்ல. ஸோ அதனால இந்த ஒரு சர்ச்சையும் இப்போ கிளம்பியிருக்கு. இந்த ஒரு சர்ச்சையை குறித்தும் ஒருவேளை அது சாமி தான் பண்ணுதா அப்படிங்கிற கேள்வி குறித்தும் உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. இதே நேரம் பார்த்தீங்கன்னா Kannada லேருந்து ரிலீஸ் ஆன படம் தான் கேஜிஎஃப். ரெண்டு படம் பார்ட் டூ ரிலீஸ் ஆச்சு. அதில் எந்த ஒரு ஆக்சிடென்ட்டுமே வரல. சாலார் நடந்தது, சாலாரோட பார்ட் டூ வரப்போகுது, அதுலேயுமே எந்த ஒரு சேடான நியூஸஸும் இல்லை. படத்தில் நடிச்சிட்டு இருக்கும்போது அதான் நடிக்கிற ஆர்டிஸ்ட்டு அவங்க வந்து வேற ஏதாவது முறையில், அதாவது இயற்கை வந்து ரொம்ப உடம்பு சரியில்லாமல் அட்மிட்டாக அப்படி இறக்குறது வேற, பட் அவங்க வந்து படம் நடிச்சிட்டு இருக்கும்போது இறந்து போகிறதுன்றது வேற. அதில் அந்த ஒரு விதத்தில் தான் இது கலக்கத்தையும் சந்தேகத்தையும் கொடுக்குது. கா பாகுபலி ரெண்டு பார்ட் எடுத்தாங்க.
அந்த ரெண்டு பார்ட்டில் நடித்தவங்களுக்கு எதுவுமே ஆகலை. கேஜிஎஃப் ரெண்டு பார்ட் வந்து எதுவும் ஆகலை. சலார் ஒரு பார்ட் எடுத்துட்டு அடுத்த பார்ட் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க, அதில் எந்த ஒரு பிரச்சனையும் வரல. ஆனால் காந்தாரால வருது அப்படின்றப்போ சாமியை தொட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சாவு நிச்சயம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்ல வராங்களா அப்படிங்கிறதும் தெரியலை. ஓவராலாக இந்த Kanthara குறித்த சர்ச்சை குறித்து, அதாவது காவு வாங்குறதா Kanthara அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு பின்னாடி உங்களுக்கு என்ன தோணுது? உண்மையாகவே இது வந்து சாமி தான் இதை பண்ணுதா, இல்லை இதுக்கு பின்னாடி எதுவும் ஆசாமி கும்பல்கள் முதல்ல எதாவது எல்லாரும் சொல்கிறாங்களே இது வந்து ஒரு அட்டென்ஷன் கிரியேஷனுக்காக பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. உங்களுக்கு எப்படி தோணுது அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம மாலை முரசு வைபை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.